Hi friends, welcome back to our channel Kalai's life journey. இன்றைக்கி நம்ம சேனலில் என்னோடய மார்னிங் ரொட்டீனை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்னு இருக்கேன். அதாவது மார்னிங் ரொட்டீன்னா இது ஒரு பரபரப்பான மார்னிங் ரொட்டீனே சொல்லலாம். டார்கெட் வச்சு வந்து நான் சமைக்கிறேன். இன்றைக்கி காலையில் மூணு மணி நேரத்துக்குள்ளே வீட்டில் இருக்க எல்லா வேலையுமே முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமைக்கிறேன். இன்றைக்கி காலையில் எழுந்தது என்னமோ ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு, ஆனால் வேலையை ஆரம்பித்தது சிக்ஸ் தேர்ட்டிக்கு தான். கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரத்துக்குள்ளே எல்லா வேலையும் முடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சா ஒரு அடுப்பில் வந்து ஒலை வச்சுருக்கேன், இன்னொரு அடுப்பில் ஸ்நாக்ஸ் வச்சுருக்கேன், இன்னொரு அடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து டிஃபனுக்காக வந்து டிஃபன் சாம்பார் வச்சிட்ருக்கேன். இதுதான் இன்றைக்கான ரொட்டீன் போயிட்டுருக்கு. அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கட்டும், அதை அப்படியே பார்த்துட்டு நான் இன்றைக்கி ஒரு மோட்டிவேஷன் சொல்லலான்னு இருக்கேன். இது நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு மோட்டிவேஷன் வீடியோ, அதுவும் ஹோம் மேக்கர்ஸ்க்கான மோட்டிவேஷன் வீடியோ. அதாவது என்னென்னா, நம்ம லட்சியத்துக்கு தடையாக இருக்கும் வீட்டு வேலைகளை வந்து எப்படி குறுகிய நேரத்துக்குள்ளே மூணு மணி நேரத்துக்குள்ளே முடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண போகிறேன். இதில் ஒரு முக்கியமான விஷயம் நீங்கள் நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா, லட்சியம் அப்படிங்கிறத அந்த லைனை அண்டர்லைன் பார்த்தோம் அப்படின்னா, லட்சியங்கிறது பெரிய ஆண்டர்பிரனர் ஆகணும், இல்லைன்னா வந்து பெரிய பிஸ்னஸ் உமன் ஆகணும், பெருசாக வீடு கட்டணும், கார் வாங்கணும் அப்படிங்கிறது இல்லை லட்சியன்றது. நமக்கு சின்ன சின்ன ஆசைகள் இருக்கும்ல, வெயிட் லாஸ் பண்ணணும், உடம்ப குறைக்கணும் அப்படின்னு இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு புதுசாக ஒரு விஷயம் கற்றுக்கணுன்னு இருக்கும். ஏதாவது ஒரு கம்ப்யூட்டர் கிளாஸ் போய் ஒரு விஷயம் கற்றுக்கணுன்னு இருக்கும், இல்லை டெய்லரிங் கற்றுக்கணுன்னு இருக்கும். இந்த மாதிரியான நம்மளால் முடிஞ்ச சின்ன சின்ன ஆசைகள் தான். ஆனால் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், வீட்டு வேலைங்களே நாள் பூரா சரியாக இருக்குது, இதில் எங்கே கிளாஸ்க்கு போய் நான் டெய்லரிங் கற்றுக்கிறது, நான் எப்படி வெயிட் லாஸ் பண்ணுறது, குழந்தைங்களுக்கே சரியாக இருக்குது நேரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வீட்டு வேலைகளே நாள் பூரா முடங்கியிருப்போம். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு முதல்ல நம்ம அலசி ஆராய்ஞ்சு பார்த்தோம் அப்படின்னா, நமக்கு வந்து ஒர்க்கிங் உமனாக இருக்க மாட்டோம். அதுதான் முக்கியமான காரணமே. இதுவே காலையில் ஒர்க்கிங் உமனாக இருக்கிறாங்க அப்படின்னா கட கட கடன்னு வேலைக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு அவசரத்தில் காலையில் வந்து அவங்க ஒன்பது மணிக்கெல்லாம் ஆஃபீஸில் இருக்கணும் அப்படிங்கிற கமிட்மெண்ட்டே வந்து பார்த்திங்கன்னா அவங்கள அந்த வேலையை மூணு மணி நேரத்துக்குள்ளே முடிக்க வச்சிரும். கிட்டத்தட்ட பாத்திரம் கழுவுற வரைக்குமே வந்து சிலர் வந்து முடிச்சுட்டு ஆஃபீஸ்க்கு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு டைம் மேனேஜ் பண்ணுவாங்க. இதுவே நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம வீட்டில் தானே இருக்கோம், அப்புறம் பாத்திரம் கழுவிக்கலாம், அப்புறம் வந்து துணி துவைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து யோசனையிலே வந்து பல வேலைகளை வந்து அப்படியே ப்ரொக்ராஸ்டினேட் பண்ணிட்டு போயிடுவோம். இதுதான் நம்ம பண்ணுற தவறு. முதல்ல வந்து நம்ம எப்படி இந்த மூணு மணி நேரத்துக்குள்ளே வேலையை முடிக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம மூணு மணி நேரத்துக்குள்ளே வேலையை முடிக்கணும் அப்படின்னா திட்டமிடணும், பிளான் பண்ணணும். அதாவது இன்றைக்கான நாளை வந்து நேற்றே முடிவு பண்ணிடணும். நாளைக்கு என்னென்ன வேலையெல்லாம் செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து பிளான் பண்ணி திட்டமிட்டு அதை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆக்ஷனில் இறங்கணும். ஃபஸ்ட்டு பிளான் பண்ணணும், அப்புறம் ஆக்ஷனில் இறங்கணும், அப்புறம் எக்ஸிக்யூட் பண்ணணும். எக்ஸிக்யூட் பண்ணுறதுன்னா என்னென்னா அந்த மூணு மணி நேரத்தில் வேலையை முடிக்கிறது தான். ஃபஸ்ட்டு பிளான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரொட்டீனுக்கு நான் வந்து ஃபஸ்ட்டு வாஷிங் மிஷினில் வந்து நேற்று ஈவினிங்கே என்ன துணியெல்லாம் துவைக்க போகிறோம் அப்படிங்கிறத நான் போட்டுட்டேன். போட்டுட்டு வந்து பார்த்திங்கன்னா காலையிலே வந்து சமையல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வாஷிங் மிஷினில் வந்து பவுடரை வந்து நான் போட்டுட்டு வாஷிங் மிஷினை ஆன் பண்ணி விட்டுட்டேன். ஒரு பக்கம் வாஷிங் மிஷினில் துணி துவைச்சிட்ருக்கு, இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா நான் சமைச்சிட்ருக்கேன். இதுவே வந்து நான் த சமைச்சதுக்கப்புறம் வாஷிங் மிஷினில் நான் துணியை போட்டேன் அப்படின்னா அந்த மூணு மணி நேரங்கிறது நாலு மணி நேரமாக ஆகிடும். அதுக்கப்புறம் நான் திரும்ப வாஷிங் மிஷினில் போட்டு திரும்ப துணி காய வச்சு அப்படியே நமக்கு வந்து லென்த்தியாக போயிட்டே இருக்கும். ஸோ வந்து நான் சமைக்க ஆரம்பிக்கும் போதே வந்து வாஷிங் மிஷினில் துணியை போட்டுட்டேன் அப்படின்னா குழந்தைங்களுக்கு லன்ச் பேக் பண்ணுறது, அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்புறது, அந்த வேலையெல்லாம் முடிகிறதுக்குள்ளே அந்த வாஷிங் மிஷினில் துணி முடிஞ்சிருச்சு அப்படின்னா கையோடு அதை வந்து நம்ம காய வச்சிடணும். பெரியவங்கள்லாம் சொல்லுவாங்கள்ல, கையோடு இந்த வேலையை முடிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரியான ஒரு ரூலை நமக்குள்ளே வச்சுக்கணும். அதாவது do it right now அப்படிங்கிற மாதிரி ஒரு மந்திரத்தை நம்ம மனசுக்குள்ளே சொல்லிக்கணும். கஷ்டத்தோட கஷ்டமாக இந்த வேலையை முடிச்சிரு அப்படின்னு சொல்லுவாங்க வீட்டில் பெரியவங்களாம். அந்த மாதிரி தான் நான் வந்து இப்போ வந்து என் பையனுக்கும் பொண்ணுக்கும் லன்ச் வந்து பேக் பண்ணிகிட்ருக்கேன். இந்த டைம்லேயே வந்து பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷினில் கிட்டத்தட்ட துணியெல்லாம் முடிஞ்சிருச்சு. நான் வழக்கமாக நானும் இல்லை, நம்ம எல்லாருமே அப்படி தான் சமைப்போம்னு நினைக்கிறேன். காலையில் எழுந்ததுமே ஃபஸ்ட்டு பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிவிடுவோம். அதுக்கப்புறம் அவங்க மதியம் சாப்பிட்றதுக்கான லன்ச்சை வந்து பண்ணுவோம். அப்போ வந்து காலையில் சாப்பிட்டு மதியம் ஃப்ரெஷ்ஷாக அவங்க சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் நம்ம இன்றைக்கி மூணு மணி நேரத்துக்குள்ளே வேலையை முடிக்கிறோன்னா இன்றைக்கி லன்ச்சு என்ன சமைக்க போகிறோன்னு பிளான் பண்ணிடணும். முந்தின நாளே அதுக்கான இன்க்ரீடியண்ட்லாம் இருக்கான்னு பார்த்துடணும். அதுக்கப்புறம் வந்து என்ன துணி துவைக்க போகிறோம் அப்படிங்கிறத பிளான் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம காலையிலே வந்து எழுந்து துணியை தனியாக எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து யோசனையிலே நமக்கு போயிடும். அதனால் ஃபஸ்ட்டு எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் பிளான் பண்ணி பண்ணணும். வடிவேல் சார் சொன்ன மாதிரி அது வந்து ஒரு காமெடியான டைலாக்காக இருந்தாலுமே அது வந்து ஒரு சூப்பரான ஒரு ஒரு தத்துவம்னே சொல்லலாம் அந்த டைலாக்கை. அதனால் சரியான திட்டமிடல் பாதி வேலையை முடிப்பதற்கு சமம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதனால் முக்கியமாக வந்து கிச்சன் சிங்கில் பாத்திரம் இருந்ததுன்னா முந்தின நாள் நைட்டே கழுவி வச்சுட்டு தூங்கிடுங்க. பிளான் பண்ணிவிடுங்க என்ன சமைக்க போகிறோன்றது. சமைக்கிறதுக்கு தேவையான திங்ஸு எல்லாமே இருக்குதான்னு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கணும். அவ்வளோதான். சரியாக திட்டமிட்டு நம்ம பண்ணோம் அப்படின்னா நம்மளோட வேலையை மூணு மணி நேரத்துக்குள்ளே முடிச்சிடலாம். இப்போ மணி ஒம்போதரை. நான் வந்து துணியை துவைச்சி காய வச்சுட்டேன். கிச்சன் சிங்கில் இருக்க மொத்த பாத்திரத்தையுமே தேய்ச்சி கழுவிட்டேன். அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோதான், இன்றைக்கி வேலை எதுவுமே இல்லை. இதெல்லாம் மடித்து வைக்கிறதான் வேலை. இதுக்கு இடையில தான் நான் கிளாஸ்க்கு போயிட்டு வருவேன். இப்படி தான் வந்து நான் என்னோடய டைமை வந்து சிக்கனம் பண்ணி நான் என்ன சாதித்தேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, என்னோடய வெயிட்டு எயிட்டி ஒன் கேஜி இருந்தது. அதில் இருந்து நான் பதினேழு கிலோ கம்மி பண்ணி, பதினேழு பதினெட்டு கிலோ கம்மி பண்ணி இப்போ அறுபத்தி அஞ்சு கிலோ இருக்கேன். இதுதான் என்னோடய சக்ஸஸ்க்கு காரணம்.